Hi friends, welcome back to A H L Maths. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா easy way multiplication by eleven. அதாவது லெவன் டேபிள் கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி குயிக்காக ஈஸியாக வந்து மல்டிப்ளிகேஷன் செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஓகேங்களா? லாஸ்ட் வீடியோவில் வந்து two digit by two digit பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து three digit by two digit வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? த்ரீ டிஜிட்டும் டூ டிஜிட் கொடுத்துருந்தாங்கன்னா எப்படி வந்து சம் வந்து சால்வ் பண்ணலாம் ஈஸியாக குயிக்காக அப்படின்றத பார்க்கலாம். ஓகேங்களா? First sum two hundred and fifty three into eleven. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு இந்த லாஸ்ட் டிஜிட்டை வந்து அப்படியே எடுத்து எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு டிஜிட்டை வந்து அப்படியே வந்து டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணணும். ஃபைவ் ப்ளஸ் த்ரீ எயிட், த்ரீக்கு முன்னாடி போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணணும். டூ ப்ளஸ் ஃபைவ், டூவையும் ஃபைவையும் ஆட் பண்ணணும். டூ ப்ளஸ் ஃபைவ் செவன், செவனை வந்து எயிட்டுக்கு முன்னாடி போட்டுக்கோங்க. So two thousand seven hundred and eighty three இதுதான் நம்மளோட ஆன்சர். ஓகேங்களா? குயிக்காக ஈஸியாக ரெண்டே நிமிஷத்தில் வந்து நம்ம சால்வ் பண்ணிடலாம். அடிஷன் மட்டும் தெரிஞ்சால் போதும். ஓகேங்களா? சம் வந்து ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். செகண்ட் சம் பாருங்கள், three hundred and forty two into eleven. First last digit டூவை வந்து டவுன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு டிஜிட் த்ரீயை வந்து டவுன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஃபோரையும் டூவையும் ஆட் பண்ணணும். ஃபோர் ப்ளஸ் டூ சிக்ஸு, டூக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. நெக்ஸ்ட்டு த்ரீயையும் ஃபோரையும் ஆட் பண்ணணும். த்ரீ ப்ளஸ் ஃபோர் செவன், சிக்ஸுக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. Three thousand seven hundred and sixty two. அவ்வளோதான். சிம்பிளாக குயிக்காக ரெண்டே நிமிஷத்தில் சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இது வந்து ரிமைனிங் இல்லாத சம்மு. ரிமைனிங் வந்தது அப்படின்னா அந்த சம்மை எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். First sum eight hundred and sixty five into eleven. Last digit ஃபைவை வந்து டவுன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து சிக்ஸையும் ஃபைவையும் ஆட் பண்ணுங்கள். சிக்ஸ் ப்ளஸ் ஃபைவ் லெவன், லெவனில் லாஸ்ட் டிஜிட் ஒன்று, இந்த ஒன்னை ஃபைவ்க்கு முன்னாடி எழுதிக்கோங்க. எழுதுனதை கேன்சல் பண்ணிவிடுங்க. ரிமைனிங் ஒன் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து எயிட்டோட இந்த சிக்ஸை வந்து ஆட் பண்ணணும். எயிட் ப்ளஸ் சிக்ஸ் ஃபோர்டீன், ஃபோர்டீனை வந்து வந்து இந்த ரிமைனிங் ஒன்னோட ஆட் பண்ணணும். Fourteen plus one fifteen, ஸோ ஃபிஃப்டீனில் லாஸ்ட் டிஜிட்டு ஃபைவு, அந்த ஃபைவை வந்து ஒன்றுக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. எழுதுனதை கேன்சல் பண்ணிவிடுங்க. ரிமைனிங் ஒன் இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு டிஜிட் எயிட்டு, எயிட்டோட அந்த ரிமைனிங் ஒன்னை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. Eight plus one nine. So நைனை வந்து ஃபைவ்க்கு முன்னாடி எழுதிக்கோங்க. Nine thousand five hundred and fifteen. இதுதான் நம்மளோட ஆன்சர். ஓகேங்களா? குயிக்காக வந்து ரெண்டே நிமிஷத்தில் சால்வ் பண்ணிடலாம். Second sum seven hundred and sixty eight into eleven. இதோட லாஸ்ட் டிஜிட் எயிட்டை வந்து டவுன் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். சிக்ஸையும் எயிட்டையும் ஆட் பண்ணுங்கள். சிக்ஸையும் எயிட்டையும் ஆட் பண்ணுங்கள். எவ்வளோ வருது? Eight plus six fourteen. ஃபோர்டீனோட last digit four, எயிட்டுக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. எழுதுனதை கேன்சல் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ரிமைனிங் ஒன் இருக்குது. இது ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். செவனையும் சிக்ஸையும் ஆட் பண்ணுங்கள். Seven plus six thirteen. Remaining ஒன்னோட தேர்ட்டீனை வந்து ஆட் பண்ணுங்கள். Thirteen plus one fourteen. ஃபோர்டீனில் last digit four. ஃபோரை வந்து இந்த ஃபோருக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. எழுதுனதை கேன்சல் பண்ணிவிடுங்க. ரிமைனிங் ஒன் இருக்குது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு டிஜிட் செவனை வந்து இந்த ரிமைனிங் ஒன்னோட ஆட் பண்ணிக்கோங்க. செவன் ப்ளஸ் ஒன் எயிட். எயிட்டை வந்து ஃபோருக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. Eight thousand four hundred and forty eight தான் நம்மளோட ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு தேர்ட் சம் பாருங்கள். Five hundred and seventy four into eleven. Last digit ஃபோரை வந்து டவுன் பண்ணிவிடுங்க அப்படியே. நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பு வந்து செவனையும் ஃபோரையும் ஆட் பண்ணுங்கள். Seven plus four eleven. Last digit லெவனில் லாஸ்ட் டிஜிட் ஒன்று, அந்த ஒன்னை வந்து ஃபோருக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. இங்கே கேன்சல் பண்ணிக்கோங்க ஒன்னை. ரிமைனிங் ஒன்று இருக்குது. ஸோ இப்போ ஃபைவையும் செவனையும் ஆட் பண்ணுங்கள். Five plus seven twelve. Remaining ஒன்னோட டுவெல் ஆட் பண்ணுங்கள். Twelve plus one thirteen. தேர்ட்டீனில் last digit three, அந்த த்ரீயை வந்து ஒன்னுக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. ரிமைனிங் ஒன் இருக்குது. ஸோ இந்த ஃபஸ்ட்டு டிஜிட் ஃபைவை வந்து இந்த ஒன்னோட ஆட் பண்ணுங்கள். One plus five six. So அந்த சிக்ஸை த்ரீக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. Six thousand three hundred and fourteen. Fourth sum six hundred and forty nine into eleven. Last டிஜிட்டை down பண்ணிக்கோங்க. ஃபோர் ப்ளஸ் நைன் இது ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள். Four plus nine thirteen. தேர்ட்டீனில் last digit three, த்ரீயை வந்து நைனுக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. எழுதுனதை இங்கே கேன்சல் பண்ணிவிடுங்க. ரிமைனிங் ஒன்று இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து சிக்ஸ் ப்ளஸ் ஃபோர் இது ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணணும். சிக்ஸ் ப்ளஸ் ஃபோர் டென்னு. டென் ப்ளஸ் ஒன் இந்த remaining one, ten plus one eleven. லெவனில் லாஸ்ட் டிஜிட் ஒன்று, அந்த ஒன்னை த்ரீக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. எழுதுனதை இங்கே கேன்சல் பண்ணிவிடுங்க.
ஃபஸ்ட்டு டிஜிட் சிக்ஸ் இருக்குது. அந்த சிக்ஸை ரிமைனிங் ஒன்னோட ஆட் பண்ணுங்கள். Six plus one seven. செவனை ஒன்னுக்கு முன்னாடி எழுதிக்கோங்க. ஸோ ஆன்சர் வந்து seven thousand one hundred and thirty nine. அவ்வளோதாங்க. ஈஸியாக குயிக்காக டூ மினிட்ஸில் வந்து நம்ம சால்வ் பண்ணி அடிஷன் மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சால் போதும். ஈஸியாக குயிக்காக ரெண்டே நிமிஷத்தில் வந்து நம்ம சம் வந்து சால்வ் பண்ணிடலாம். ஓகேங்களா? நான் சொல்லிக் கொடுக்குற விதம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.